அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ மக்காச்சோளத்தில் ஒரு ரெசிபி செய்யலாங்க. இந்த சட்டி வச்சாச்சுங்க. குக்கரில் வேக வச்சுருக்குதுங்க. கொஞ்சம் வேகட்டுங்க. ஒரு 4-5 விசில் கூட விடுங்க, தப்பு இல்லை. மொதல் ஃபஸ்ட்டு வேகட்டும். கொஞ்சம் கடலை மாவு எடுத்து இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. லட்டு பண்ணலான்னு ஐடியாங்க. கானில் தீபாவளி ரெசிபி ஒரு லட்டு பண்ணலான்ட்டு. நீங்கள் முன்னக்கூடி செஞ்சு காட்டினீங்கன்னா நீங்கள் ரெடி ஆக்கிடுவீங்கல்ல, அதனால் இந்த மாதிரி போடலான்னு உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவங்க வேறு மாதிரி செஞ்சுருந்தாங்க. நான் உங்களுக்கு சூப்பராக செஞ்சு காட்டுறேங்க. நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்படி கரைச்சிக்கோங்க அந்த பதத்தில். கடலை மாவு லட்டுக்கு மெயின் கடலை மாவு தானேங்க. கார்ன் வேக வச்சுருக்குதுங்க. வச்சுங்க போட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு ஈஸியானதை சொல்லி கொடுக்குறேங்க. ஏன்னா தீபாவளி இனிப்பு முக்கியங்க. நான் உங்களுக்கு ஈஸியாக எப்படி செஞ்சு கொடுக்கலாம், செஞ்சு காட்டலாம். அனைவரும் ட்ரை பண்ணணுங்க. அனைவரும் ட்ரை பண்ணணும். பாவப்பட்ட மக்கள் அவங்களும் செய்யணும். வீட்டில் ஒருத்தங்க வீட்டில் ஒன்று இருக்கும், ஒன்று இருக்காது. நீங்கள் கான் இருந்தாலும் போடலாம், இல்லாட்டாலும் செய்யலாங்க. அதனால் நான் உங்களுக்கு ஈஸியானதை இப்படி வருங்க. இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. பூந்தியாட்டை எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கரக்கரன்னு நல்லா அரைச்சிக்கலாம். வீட்டுக்கு ஈஸிட்டாக பதத்தில் அரைச்சிக்கோங்க. இந்த அப்போ தாங்க நம்ம பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கணும். எல்லோரும் ட்ரை பண்ணுறீங்க, தீபாவளி அசத்துறீங்க. இப்போ பாகு காய்ச்சலாங்க. மண்டவெல்லம் பாகு காய்ச்சிக்கலாம்.
பாருங்கள், அந்த இதுக்கு ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே இருக்குதுங்க. அரைச்சிக்கோங்க, சரிங்களா? அரைச்சி இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அது இது ஒரு நூலாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. யார் ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்க. புது விதமான லட்டுங்க. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். ஆரோக்கியமானதுங்க. மக்காச்சோளம் மக்காச்சோளம் வந்து ஆரோக்கியம்னு சின்ன குழந்தைக்கு கூட தெரியுங்க. இந்த பாருங்க, நாட்டு மக்காச்சோளங்க. ஸ்வீட் கார்ன் கிடையாதுங்க. ஸ்வீட் கார்ன் நல்லது இல்லைங்க. ஸ்வீட் கார்னு இயற்கை தானேங்க, இயற்கையாக தானேங்க வரணும். அதில் ஸ்வீட்டாக வருதுன்னா அப்போ அதில் என்னங்க இருக்குது? அதனால் இங்கே பாருங்க, நாட்டு மக்காச்சோளம் தான் கிடச்சிச்சு. அதனால தாங்க இதில் செய்யலாம்னு செஞ்சுருக்கிறேன் நான். நாங்கள் செஞ்சு சாப்பிட்டுருக்குறோங்க, நல்லாயிருக்கும். சரி, உங்களுக்கு ட்ரை பண்ணலாம். புதுவிதமான தீனா இருக்குங்க, ஒரு இனிப்பாக இருக்குங்க. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். டிஃப்ரெண்ட்டாக லட்டு செஞ்சு இந்த வருஷம் தீபாவளி கொண்டாடுங்க. வச்சுருக்குதுங்க. நெய் போட்டுக்கலாம். திராட்சை போட்டுக்கலாம். பண்ணிக்கோங்க. முந்திரி போட்டுக்கலாங்க. போதுங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. சத்தான லட்டு ரெடிங்க. சத்தான லட்டு இது. மக்காச்சோளம் ட்ரை பண்ணுங்க. புது இதுவை ட்ரை பண்ணுங்க.
நெய் எண்ணெய் நிறையா இருக்குதுங்க. பார்த்திங்களா, ஒட்டலை வத்தலை கையில் நெய் எண்ணெயாக இருக்குதுங்க. இந்த மாதிரி பண்ணிக்கலாம். சுவையான ஆரோக்கியமான லட்டுன்னு சொல்லலாங்க. சுவையோட மக்காச்சோளம் கடலை மாவு ஆரோக்கியமான லட்டுன்னு சொல்லலாங்க. இந்த வருஷம் தீபாவளிக்கு எல்லோரும் செய்கிறீங்க, அசத்துறீங்க. ப்ரெசன்டேஷன் பார்க்கலாங்க. மக்காச்சோள லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. அனைவரும் ட்ரை பண்ணுங்கள். நாட்டு மக்காச்சோளங்க உடம்புக்கு நல்லா ஹெல்த்திங்க. ஹெல்த்தியான சொல்லப்போனால் ஹெல்த்தியான மக்காச்சோளம் லட்டு, ஹெல்த்தியான லட்டு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லலாங்க. அனைவரும் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். பாருங்க, சூப்பராக இருக்குதுங்க. ஒன்று எடுத்து டேஸ்ட் பார்க்கலாங்க. சூப்பராக இருக்குதுங்க. புது விதமாக இருக்குங்க, புதுசாக இருக்குதுங்க. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு புது ரெசிபியில் சந்திக்கலாம்.